அப்படின்னு சொன்னாரு. சீமான் அவர்கள் பயத்தினால கதறாருன்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஈரோடு கிழக்குல இரண்டு முறை அண்ணன் சானவாஸ் ஒரு போட்டோ வச்சிருந்தாங்கல்ல, அது ஈமச்சடங்கு செய்யறதுக்கு முன்னாடி உள்ள போட்டோ. ஈரோடு ஈரோடு கிழக்குல இரண்டு முறை ஈமச்சடங்கு செய்த பிறகும் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னா அப்பதான் உங்களுக்கு தெரிய வேணும், தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி சாதிக்க போகுது அப்படிங்கிறதுக்கு நாங்க பராசக்தி முன்னோட்டத்துக்கு முன்னாடியே ஒரு முன்னோட்டம் காட்டிட்டோம். ஜனநாயகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு முன்னோட்டம் நாங்க காட்டிட்டோம். சரியா? அதை புரிஞ்சுக்கிறங்க. எட்டு பதினாறு ஆகுமே ஒழிய எட்டுல இருந்து ரெண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பயம் உங்களுக்கு தாங்கிறத தாவாக்க தாவேக்காவனுடைய ஆதரவாளர் புரிஞ்சுக்கிறணும். அடுத்த அண்ணன் காரை செல்வராஜ் அவர்கள் சொன்னாங்க, நெய்தல் படை கட்டுறதெல்லாம் கற்பனை கதை, கதை விடுறாரு அப்படின்ட்டாங்க. அவர் அவர் தலைவரை நம்பியே பழக்கப்பட்டவர். சு சு சுகரும் பிரச்சனை ஏற போகும்போதெல்லாம் ஒரு நடைபயணத்தை போட்டால் உடலுக்கு ஆரோக்கியங்கிறது தெரியாம அவர் எதையோ வெற்றி இந்த தமிழ்நாட்டில் சாதிச்சிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறத அப்படியே சீமானோடு ஒப்பிட்டு பார்க்கறது ரொம்ப தவறான அணுகுமுறைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி எங்கள் ஊரில் நூறுனா வேலைக்கு போகக்கூடிய சின்னம்மா பெரியம்மாவுக்கு கூட தெரிஞ்சிருக்குங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சீமான் சாதிக்க தான் போறாரு அப்படின்னா. அப்புறம் எப்படிமான்னு கேட்டேன். ஆமாப்பா, வடிவேல் சொன்ன மாதிரி ஆ நாலு மணி ஆயிருச்சுன்னா பாத்திரங்கள்லாம் உருளுமா, கோபாலு போயிடுவானா அப்படிங்கிற மாதிரி தேர்தல் வந்துச்சுன்னா பொங்கல் பணம் கிடைக்குதான், மகளிர் பணம் ஏறுதான், அப்புறம் இப்படி லேப்டாப்பு கொடுக்குறாங்களாம், மிதி வண்டி கொடுக்குறாங்களாம், மக்கள் மீது அக்கறை செலுத்துறாங்களாம். அப்படியா? அப்படி சரிதான். அப்ப எங்க பெரியம்மா சின்னம்மாவுக்கே நூறு நாள் வேலையில தெரிய போகும்போது சாதாரண மக்களுக்கே இந்த நாடக அரசியல் புரியும் போது அறிவாளிகளாகிய உங்களுக்கு அது புரியாதா? அப்ப நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாதிக்க போகுதுங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். திருத்தணியில மூன்று நபர்களுக்கு மத்தியில ஒரு பையன் மாட்டிக்கிட்டாங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையன் அந்த இடத்துல இருந்தான்னா நீங்க இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா? அதே மாதிரி நேற்று தூய்மையாளர் பணியாளர்கள் போராட்டம், அந்த போராட்டத்தில் சாக்கடையில் விழுந்து ஒருத்தன் தற்கொலை செய்து கொண்டான். அந்த உயிர் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அண்ணனும் தம்பியாகவும் இருந்தானா நீங்க இந்த ஆட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா? இதனால தான் சொன்னேன், நாம் தமிழர் கட்சி சாதிக்க போகுது, மற்ற கட்சிகள்லாம் வீதிக்கு போகத்தான் போகுது. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும் இறுதியில் தர்மமே வெல்லுங்கிறத நாம கேள்விப்பட்டிருப்போம். தமிழர்களின் வாழ்வுதனை திராவிடமும் ஆரியமும் கவ்வும், இருபத்தாறில் மண்ணை கவ்வும், இறுதியில் தமிழ் தேசியமே வெல்லும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.